வணக்கம். இன்னைக்கு வீடியோ எதை பற்றினா, தமிழ்நாட்டில் தற்குறிக்கான போட்டி நடக்குது. யாருக்கு யாருக்கும்? நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும். இதில் ஜெயிச்சது நாம் தமிழர் கட்சி தான். என்னப்பா இத்தனை நாளாக அவங்க தான் தற்குறி, ஆச்சரியக்குறி, அந்த குறி, ஆ அந்த குறிலாம் சொன்னீங்க, திடீர்னு பட்டத்தை தூக்கி நாம் தமிழர் கட்சிகிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அது எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு உங்களால் ஏற்றுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்கு நான் ஒரு ஐட்டத்தோடு வந்திருக்கேன். ஐட்டம் என்னன்னா, அதாவது இவர் ஐட்டம் தான். அதாவது என்னன்னா, அந்த அந்த அப்படி இல்லை, ஒரு மாதிரி ஒரு தமிழருக்கான ஐட்டம், தமிழர் வந்து பெருமைப்படுத்துகிற ஐட்டம் இது. இந்த ஐட்டம் ஒரு ஐட்டத்தை பேசியிருக்கு. அந்த ஐட்டத்தை பார்த்த உடனே தான் ஓகே ஓஜி தற்குறி இதுதான் முடிவு பண்ணியாச்சு. அது என்னன்னா இதுதான்.
அறிவியல் மொழி இல்லாமையா உலகத்தில் எந்த ஒரு கட்டடம், புல்லோ பூண்டோ மரமோ செடியோ குடியோ எதுவும் தன்னிழல் தரையில் விழாத ஒன்றை நீ காட்டவே முடியாது. உலகத்திலே உலகத்திலே ஒரே ஒரு கட்டிடம் தான் என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில், தஞ்சை பெருவுடையார். உலகத்திலே தன்னிழல் தரையில் வராதது. அது அறிவியல் தொழில்நுட்பம் இல்லையா?
தெரியுதா ஏன் தற்குறி பட்டத்தை தூக்கி இவங்கிட்ட கொடுத்தேன்னு? அதாவது அறிவியல் அறிவியல்னு சொல்லி ஒரு என்ன இன்டர்நெட்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. அதாவது ஆதி காலத்துலேருந்து பேசப்படுற மொழி ஆதி ஈதின் போய் ஒரு கூ இது ஒரு இது மாரி ஆயிட்டாங்க. அந்த காலத்துக்கே போயிட்டான். செல்ஃபோனு, இன்டர்நெட்டு, கம்ப்யூட்ரு, கரண்ட்டு அதெல்லாம் இவன் உலகத்தில் இல்லை. இப்போ வந்து இதை தூக்கிட்டு வந்துருக்கு. என்னதான் அந்த அந்த பட்டம் அவங்களுக்கு தான். இப்போ டெம்பரரியாக தூக்கி இவன் வாயில் இவர் கையில் கொடுக்குறேன் நான். என்னன்னா பராசக்தி படம் பார்த்துட்டு வந்துக்கிறாப்புல. வர்றப்ப மைக்கை நீட்டியிருக்காங்க. நீட்டினவொடனே இவன் இஷ்டத்துக்கு ஒன்று பேசியிருக்கான். அது சும்மாலாம் பேசலை. பராசக்தி படம் ஹிந்தி எதிர்ப்பு பேசின படம். ஆனால் இந்த மாமா தாத்தா அந்த படத்தை பார்த்துட்டு வந்து ஹிந்தி எதிர்ப்பு பற்றி எதாவது பேசுகிறான்னா, நான் ஹிந்தி எதிர்ப்பு பேச மாட்டேன், இங்கிலீஷ் எதிர்ப்பு பேசுகிறேன். ஏன்னா முதலாளிகிட்ட நான் வாயில் வாங்கியிருக்கேன், அதாவது நல்ல நல்ல வார்த்தைகளை. முதலாளினா யாரு? அவன் மேலே ஒருத்தர் இருக்கான்ல, எவன் அவன். அப்படி என்ன பேசினா என் மாமா தாத்தா? அதாவது மாமான்றதுக்கு பதிலாக தாத்தானே கூட்டலாம். வயசாகி போச்சு, அறுபது வயசு ஆயிடுச்சு, இன்னும் என்ன மாமா தாத்தானே கூட்டுக்க வேண்டியதுதான். வயசாகி போச்சு, மூளை நரம்புலாம் வளவலன்னு போயிடுச்சு, நரம்புலாம் ஊந்துருச்சு, இது தொங்கிடுச்சு, இல்லை ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு. அதனால தான் இப்படி பேசியிருக்காரு.
இது படம், படமாக பார்த்தா நல்ல படம். இதுதான் நம்ம மொழி போட்ட போராட்ட வரலாறுன்னு நினைக்கக்கூடாது. மொழி போராட்ட வரலாறு தனியாக இருக்குது.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ மூடு அப்படின்னு வெளியே பேசுகிறாங்க. மாமா எதுக்கு அதெல்லாம் சொல்கிற? படத்தை பற்றி சொல்லு, படம் நல்லா இருக்குன்னியா? ஏன்னா படத்தை பற்றி நீ பேசலாம். படத்தை பற்றி இவர் பேசுறதுக்கான அனைத்து தகுதிகளும் இவருக்கு இருக்குது. ஒரு டைரக்டரு, சிறந்த கதாசிரியர். அதாவது எப்பேற்பட்ட கதை எழுதுவான்னா தலைவர் பிரபாகரனே சமயக்காரனாக்கி வச்சிருக்கான். நீ வந்து சினிமா பற்றி சொல்லலாம், ஆனால் சினிமா பற்றி மட்டும் சொல்லு. அதை விட்டுட்டு இதெல்லாம் நீங்கள் வரலாறு நினச்சிடாதீங்க, பிடிச்சிடாதீங்க, அது உனக்கு தான் எல்லாம் வரலாறு தெரிகிற மாதிரி பெரிய அறிவாளி கூவி அறிவாளி கூவி கூவி அறிவை சொல்லுவாள்ல, அறிவாளி கூவி மாதிரிலாம் பேச வேணாம். மூடிக்கின்னு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுன்னு வெளியே பேசுகிறானுங்க. நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். மாமனுக்கு மரியாதை கொடுக்கணும். நான் கொடுப்பேன் என் மாமனுக்கு மரியாதை. மாமா
நானே நிறைய புத்தகங்களை அதுக்காக வெளியிட்டிருக்கேன்.
எது நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கியா?
நானே நிறைய புத்தகங்களை அதுக்காக வெளியிட்டிருக்கேன். புத்தகங்களை அதுக்காக வெளியிட்டிருக்கேன்.
வெளியிட்டிருக்காரு. இந்த உலகத்திலேயே புத்தகம் வெளியிட்டதை பெருமையாக பேசுகிற ஒரே புத்தக புத்தகம் இவன் தான். எவனாவது புத்தகம் வெளியிட்டதை பெருமையாக பேசுவானா? நான் புத்தகம் எழுதியிருக்கேன், இல்லை நான் ஒரு சிறுகதை எழுதியிருக்கேன், இல்லை நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், நான் எழுதியிருக்கேன்றதை சொல்கிறதுல ஒரு பெருமை இருக்குது. புத்தகம் வெளியிட்டாரா? வெளியிட்டதெல்லாமா பெருமை? வெக்கமே இல்லை. பெருமை படுறதுக்கு ஒரு கருமும் இல்லை. எப்போ பாரு ஏதாவது கேஸில் மாட்டுறது, கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்கறது, யாராவது திட்டினா கூட காரி துப்புற மாதிரி பேசாமல் பாராட்டினா கூட தொடச்சிக்கிட்டு போகிறது. அதை தாண்டி வேற என்ன இருக்குது பெருமை படுறதுக்கு? புத்தகம் வெளியிட்டாரா அவரு? வெளியிட்டதெல்லாமா பெருமை? அதுவும் அந்த புத்தகத்தில் சில குறைபாடுகள் இருந்துச்சு.
அதிலேயே கூட எங்கள் மாமா நான் காமராசர், எங்கள் மாமா காளிமுத்து அவர்களுடைய பேரெல்லாம் விடுபட்டு போச்சு.
மாமாவா மாமனாரா? ஓ, உங்க மாமனாரா? உரிமையா சொல்லு, மாமனார்னு சொல்லு. அதை விட்டு என்ன எங்க மாமா, நீ எல்லாரும் தான் மாமான்ற மச்சான்ற, எங்களுக்கு புரியணுமா இல்லையா? மாமனார்னு சொல்லு. யாரு தலைவர் பிரபாகரனே போடணும்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுத்தாங்களே, அப்ப சபாநாயகராக ஒருத்தர் இருந்தாரு, அவரா? அவர் தான் உங்க மாமனாரா? பரவாயில்லையே, நல்ல வரலாறு வச்சிருக்கீங்க. தலைவரையே போட சொல்ற அளவுக்கு தீர்மானம் போட்டவர். இப்போ உங்க மாமனார் அவர் பெரியார். தான் சொந்த மாமனாரே பெரியாரா மாத்தி கட்சிக்காரங்களை கும்பிட வச்ச ஒரு கும்பிட வைத்தவன் என் மாமன். மாமா, மாமனுக்கு மரியாதை, என்னோட நல்ல மரியாதை கொடுக்குறேன் உங்க மாமனுக்கு, பரவாயில்ல, வெரி குட். இப்படிதான் இருக்கணும். குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி இந்த ஆளு.
நாங்கள் வந்து எங்கள் மொழியை வந்து அழிய விட்டுட்டோங்கிறதுல வெளிப்படையாக நான் ஒத்துக்கணும். எங்களுடைய பேச்சில், எழுத்தில், எங்களுடைய ஆட்சி மொழி, அதிகார மொழி, பயன்பாட்டு மொழி, ஏன் ஒரு திருமண அழைப்பிதழில் கூட தமிழில் நம்ம அச்சிடுவதில்லை.
தமிழ் அழிஞ்சு போச்சா? ஆ, இன்விடேஷனில் கூட யாரும் தமிழ் அடிக்கிறது இல்லையா? சரி, தமிழ் அடிக்கலைன்னா எப்படி சான்ஸ்கிரிட்ல அடிக்கிறாங்களா? சான்ஸ்கிரிட்டு ஹிந்தியில் ஏதோ அப்போல்லாம் இன்விடேஷன் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுதானே சொல்ல வர்றாரு. இது ஹிந்தியை பற்றியோ சான்ஸ்கிரிட்டை பற்றியோ ஏதோ சொல்ல வர்றாரு. ஏன்னா பராசக்தி படம் பார்த்துட்டு வந்துருக்கிறாரு. இப்போ பாருங்க, அந்த படம் பார்த்த உடனே ஹிந்தி எதிர்ப்பு வந்து மொழி போராட்ட நினைவுகள் வந்து சான்ஸ்கிரிட்டையும் ஹிந்தியும் போட்டு பொல பொலன்னு பொழக்க போகிறான் அப்படி தானே நினைப்பீங்க. ஆஹ, சான்ஸ்கிரிட்டையும் ஹிந்தியோ போட்டு போலந்தா முதலாளி போச்சு பாரு. பராசக்தி படம் பார்த்துட்டு வந்து என்ன சொல்ல போகிறான் பாருங்க. நான் கூட ஏதோ சொல்ல போகிறேன்னு நினச்சேன்.
எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கும், உச்சரிச்சிங்கன்னா தமிழில் வரும். அதுதான் தங்கிலீஷ், அது தமிங்கிலம்.
ஏது திமிங்கலமா?
அதுதான் தங்கிலீஷ், அது தமிங்கிலம், அது தமிங்கிலம்.
ஓ, தமிங்கலம். காமெடி. இதெல்லாம் தேவையா? வெக்கமே இல்லை. வயசான காலத்தில் இது தமிங்கலம் திமிங்கலம் என்ன?
என்ன பேசுறது எதுவும் இல்லையா? தமிங்கிலமா நம்மளாம் சிரிப்பில் பரவாயில்லடா புதுசாக பட்ட பேர் வைக்கிறாரா, தமிழ் ஆங்கிலம் கலந்து தமிங்கிலம். ஐயோ யோ, ஹிந்தி எதிர்ப்பு போராட்ட படத்தை பார்த்துட்டு வந்து இங்கிலீஷ் எதிர்ப்பு பேசினுக்கிற. என்ன இங்கிலீஷ் எதிர்ப்பு அந்த படத்தில் பேசுனாங்க? இதில் வேற தமிங்கிலம் திமிங்கிலன்னு அசிங்கமான ஜோக் வேற. வெக்கமா இல்லை? வேற ஏதாவது பேசு, நல்லா கருத்தாக பேசு. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி பேசு. நீ கலந்துக்கிட்டல, எனக்கு தெரிஞ்ச உன் வயசுக்கு நீ ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துருப்ப. நீ கலந்துக்கிட்ட அந்த அனுபவங்களை பற்றி சொல்லு. ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி, சான்ஸ்கிரிட்டு, அதை பற்றி சொல்லு. சொல்றியா?
அதை மீட்கணும்னு நினைப்போம். ஏன்னா தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி.
மீட்கணுமா? யார்கிட்ட இருந்து? அதாவது மீட் பண்ணால் ஹிந்தி கிட்ட இருந்து, சமஸ்கிருத கிட்ட இருந்து எப்படி தமிழை மீட்கிறது அதை பற்றி சொல்ல போறாரு. தமிழ் எவ்வளோ சமஸ்கிருத வார்த்தை கலந்துருக்குது, ஹிந்தி வந்து எப்படி ஆளுமை செலுத்துது. ஏன்னா பராசக்தி படம் பார்த்துட்டு வந்து அதானே சொல்லணும், அதை தான் நீங்களும் அதை சொல்லுவீங்க. ஆனால் இந்த மாமா தாத்தா அதை சொல்ல மாட்டான், கண்ட கண்ட கருமத்தை சொல்லுவான். அதுவும் யாருக்குமே தெரியாத புது விஷயமா சொல்லுவான். கரும கேட்டு கேட்டு காது அழிஞ்சு போச்சு. அந்த கருமத்தை தான் இங்கேயும் பேசி வச்சுக்குது.
நெல்லும் ரைஸ் தான், அரிசி ரைஸ் தான், சோறு ரைஸ் தான். அவனுக்கு சித்தப்பா பெரியப்பா எல்லாமே அங்கிள் தான். அவனுக்கு சின்னம்மா பெரியம்மா அத்தை எல்லாமே ஆன்டி தான். அப்போ அந்த மாதிரி சொற்கள் இருந்தும் என் மொழி அழியுது.
அப்படியா? ரைஸ் மட்டும்தானா? அங்கிள் மட்டும்தானா? ஆன்ட்டி மட்டும்தானா? ஏன் தாத்தா? தாத்தாக்குன்னு இங்கிலீஷில் இது கிராண்ட் ஃபாதர். ஏன் கிராண்ட் ஃபாதர்? எப்படி இவ்வளோ அறிவாக இருக்க, இவ்வளோ அறிவாக புது புது தகவல்களை சொல்கிற? ஏய், உன்ன மாரி நான் எல்லாம் படிக்காத முன்னமா? ஆ, படிக்கிறவனுக்கு தெரியாதா? அது மட்டும் தான் இருக்குதுங்க. என்ன படம் பார்த்துட்டு வந்து என்ன கருமத்தை பேசுகிற? என்ன பராசக்தி படத்துல இங்கிலீஷை ஒழிச்சு தமிழை மீட்போம், அதுவா கதை? அந்த மாதிரி கதைனா நீ பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது. படத்தில் ஹிந்தி எதிர்ப்பு பேசியிருக்காங்க, ஹிந்தியை பற்றி சமஸ்கிருதம் பற்றி எதாவது பேசுவேன்னு பார்த்தா இங்கிலீஷை பற்றி பேசினுக்கிற. அதாவது தெரியுதா இவன் வாயில் வாங்குறவன்னு எது நல்ல நல்ல வார்த்தைகளை முதலாளிகிட்ட வாங்கியிருக்கிறான். வாயில் முதலாளிகிட்ட வாங்கியாச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு, அந்த வாங்கின இது உணர்வு மறக்கூடாதுல்ல. அதனால் அவங்களுக்கு விசுவாசமாக பேசுகிறாரு. இங்கிலீஷை ஒழுகிடா, அதான்டா பராசக்தி படத்தில் சொன்னாங்க. என்ன கருமோ. இன்றைக்கும் நிறைய ப்ரைவேட் ஸ்கூலில் ப்ரேயரில் இந்த சமஸ்கிருத ஸ்லோகம் தான் சொல்லி கொடுத்துனுக்குறாங்க. இன்னமும் மந்திரங்களை படிங்க, பூஜை பண்ணுங்க, இதை படிச்சா அதை சொல்லுங்க, ஸ்லோகம் சொல்லுங்க, மூளை வளரும் அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதமும் ஹிந்தியும் நைஸாக அப்படியே சொரின்னு இருக்கிறாங்க. அதை பற்றி பேசலை, வந்துட்டான். இன்றைக்கும் ஹிந்தி எப்படி பரவுது, சமஸ்கிருதத்தை எப்படி திணிக்கிறாங்க, மும்மொழி கொள்கை என்ன, அதில் வர ஆபத்து என்ன, மற்ற ஸ்டேட்லாம் அதனால் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த ஸ்டேட்டில் அவங்க மொழி எப்படி அழிஞ்சிருக்கு, அதை பற்றி சொல்லிட்டான்னா இங்கிலீஷை பிடிச்சின்னு ஒன்றுங்கிறான். என்னடா இது சி கருமம், நீங்களாம் ஒரு அரசியல் தலைவரா, ஆ வெக்கமா இல்லையா அப்படின்னு வெளியே கேட்குறாங்களே, என்னால் பதில் சொல்ல முடியுதா? என் மாமான்னு உன்னை சொல்லிக்கிறதுக்கு எனக்கு மானக்கேடாக இருக்குது.
ஆனால் இப்போ இந்தியை நம்ம எதிர்க்கிறோன்ற, எங்கே இந்தி இல்லை?
எல்லா இடத்துலையும் இருக்கு.
எப்படி வந்தார் பாயிண்ட்டுக்கு? அங்கே சுற்றி இங்கே சுற்றி பாயிண்ட்டுக்கு வந்துடும் ஆள். அதுக்குள்ளே அப்படியே ஆளுக்காலே மாமா வாயில இது வாயில பல்ல பிடிச்சி பார்க்குறீங்க. என்ன ஆளுக்காலே மாமா பல்ல பிடிச்சி பார்க்குறீங்களா? ஏதாவது ஒட்டினுக்குதானே? க்ளீனாக இருக்கும் இது எண்ணங்கள். வந்தார்ல பாயிண்ட்டுக்கு வந்தார்ல. ஹிந்தி எங்கே தான் இல்லை, எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. நீ சொல்லுவாமா எல்லா இடத்துலையும் இருக்குது. சொல்லாரு பாருங்க எங்கெங்க இருக்குன்னு.
குறிப்பாக நான் வந்து என் ஊர் ராமநாதபுரத்துக்கு போனால் welcome to Ram Nadu, welcome to Ram Nadu அப்படின்னு எழுதியிருக்கு.
Welcome to ராம்நாடா? முண்டம், இது ஹிந்தி கிடையாது, இங்கிலீஷு. ஹிந்தியை பற்றி சொல்லு, ஏதாவது இங்கிலீஷை பற்றி சொல்லுங்கிற. Welcome to ராம்நாடுன்றது ஹிந்தி நினச்சினுக்கிற ஆள். அது ஹிந்தி இல்லை இங்கிலீஷு. பராசக்தி படத்தை பார்த்துட்டு ஹிந்தியை பற்றி பேசாமல் இங்கிலீஷை கடித்த ஒரே நாதாக்கா கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இவர். இன்னும் நிறைய சொல்லியிருப்பார். இப்போ இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை அப்படின்னு நமக்கு ஒரு கிளாஸ், நல்ல கிளாஸ். என்ன கிளாஸ்? மட்டியா மாறுவது எப்படி, அப்படியாப்பட்ட கிளாஸ்.
திராவிடர்கள், திராவிட கட்சிகள் அதனுடைய கோட்பாடு வந்து இருமொழி கொள்கையாக இருக்குது. அதை நாங்கள் ஏமாற்றுன்னு நினைக்கிறோம்.
இருமொழி கொள்கை வந்து ஏமாத்து இல்லை, ஏமாத்தாது. மும்மொழி கொள்கை அதுதான் நம்மளை ஏமாத்தாத சரியான வழிக்கு கொண்டு போகிறது. அதானே சொல்ல வரேன். மாமா வேலை பார்க்குறதுல ஒன்று அடிச்சுக்க ஆளே கிடையாது. மாமா வேலை பார்க்குறதுல, அதுவும் எதில் வாயிலே பார்ப்பான் வேலை, வாயிலே எல்லா வேலையும் முடிச்சிடும் ஆள். வாய் வித்த கரன்னு இவனுக்கு ஒரு பேரே இருக்குது அப்படின்னு வெளியே சொன்னாங்க. நான் நம்புகிறேன், இல்லை நம்பலை.
இருமொழி கொள்கையாக இருக்குது, அதை நாங்கள் ஏமாற்றுன்னு நினைக்கிறோம். மும்மொழி கொள்கை வந்து மோசடின்னு நினைக்கிறோம்.
இருமொழி கொள்கை ஏமாற்று, மும்மொழி கொள்கை மோசடி. இப்போ நீ என்ன பண்ணுவ? நீ ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுவ? ஒரு மொழி கொள்கை கொண்டு வந்துடுவ, தமிழ் மட்டும் படிங்கன்னுவியா? அதான் கிடையாது, மும்மொழி கொள்கை தான். நேராக இது பண்ணாமல் இப்படி காது வழியாக வளைச்சி அப்படி அப்படி எடுத்துன்னு வந்து நமக்கு மைக்கில் சொல்லுவான் ஆள் மும்மொழி கொள்கையை. பாருங்களேன்,
தமிழ் தேசியர்கள் நாங்கள் வந்து கொள்கை மொழி, தமிழ் தேசியர்கள் நாங்கள் வந்து கொள்கை மொழி,
எது கொள்கை மொழியா? புதுசாக இருக்கே, புதுசாக ஏதோ ஒன்று கொள்கை மொழி அப்படிலாம் ஒரு கருமம் கிடையாது. சொல்ல போது பாருங்க, கொள்கை மொழினா என்னன்னா,
கொள்கை மொழி அவர் தாய்மொழியாக தான் இருக்கணும். கொள்கை மொழி அவர் தாய்மொழியாக தான் இருக்கணும்.
எதுக்கு தாய்மொழினே சொல்லிட்டு போயிடலாமே. ஆனால் அதுக்கு ஒரு பேர் கொள்கை மொழி. கொள்கை மொழினா தாய்மொழி. அது கூடவே
பயன்பாட்டு மொழி ஒரு தொடர்பு மொழியாக ஒன்று இருக்கணும். பல நாடுகளில் அது தொடர்பு மொழியாக இருக்கிறதுனால நம்ம ஆங்கிலத்தை வச்சு கொள்ளலாம்.
இதுக்கும் இருமொழி கொள்கைக்கு என்ன வித்தியாசம்? வித்தியாசம் இருக்குது, நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து கொள்கை மொழின்னு வச்சிருக்கோம். கொள்கை மொழி வச்சு இது வந்து நாங்கள் இது ஒன்று பண்ணு அது ஒன்று சொல்லுவோம். நேரடியாக இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டா எங்களுக்கு கேவலமாக இருக்கும்ல, அதனால் நாங்கள் வந்து அப்படி சொல்லுவோம். போடா அப்படின்னு வெளில யாராவது சொல்கிற போகிறாங்க. மாமா மானம் முக்கியம் எனக்கு, உனக்கு இல்லை. அதாவது அவர் இருமொழி கொள்கையோட முடிக்கல, இன்னொன்று சொல்லுவார்,
மற்றபடி விரும்பினால் உலகில் எம்மொழியும் கற்கலாம். மற்றபடி விரும்பினால் உலகில் எம்மொழியும் கற்கலாம்.
விரும்பினால் எம்மொழியும் கற்கலாம். ஆஹா, புதுசா இருக்கே, இவர் ஆட்சிக்கு வந்துட்டார்னா நீங்க விரும்பினால் எம்மொழியும் கற்கலாம். இப்போ வந்து கற்கக்கூடாது, இப்போ நீங்க விரும்பினாலும் எந்த மொழியும் கற்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க, சட்டம் இருக்குது. முண்டா இப்பயும் தான் கற்றுக்கலாம், யாருக்கு என்ன விருப்பம் இருக்கோ கற்றுக்க வேண்டியதுதான். இன்னும் புதுசாக ஏதோ சொல்ல போறேன்னு நினச்சேன், புதுசாலாம் ஒரு பூண்டும் கிடையாது. இருக்கிறது வந்து கொள்கை மொழின்னு சொல்கிறது. அப்புறம் விரும்பினால் எம்மொழியும் கற்கலாம்னு தூய தமிழை பேசி வாங்கி வாயில இது சாப்பிட்டு தூங்குறது தான் ஒரு வேலை. வேற என்ன பண்ணுறது? இனிமேல் ஒரு கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிச்சி புதுசாக ஏதோ நற்றமே கட்சியை ஆரம்பிச்சதே இதுக்கு தான். எதுக்கு தான்? எதுக்கோ?
எல்லா மொழிகளின் மீதும் பற்றுக்கொள்ளுங்கள், எல்லா மொழிகளின் மீதும் பற்றுக்கொள்ளுங்கள்.
ஆமாம், எல்லா மொழி மீது பற்றுக்கொள்ளுங்க. அப்போ தாய்மொழியை நான் விட்டுணுமா? போதையில் வளருது, எதையாவது குஷ்டு வந்து எதையாவது கக்கிறது, இதுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு வெளியே பேசுகிறானுங்க. என்ன ஆளுகால் வெளியே என்ன உண்மையை இது பொய் பேசினுக்கிறீங்க? இந்த ஆளை பார்த்தோன்னா குடியார மாதிரி இருக்குது. என்ன மூஞ்சி எவ்வளோ தெளிவாக இருக்குது, மோந்து பார்த்துருப்பானே இது வரைக்கும். நக்கி இது நக்கி கூட பார்த்துருக்க மாட்டார். அப்படி சொல்ல வந்தேன், வேற தான் நினச்சிக்காதீங்க. அதான் அவர் சொல்ல வந்தது வேற.
தமிழ் அறிவியல் மொழி இல்லைங்கிறது இவர்களுடைய குற்றச்சாட்டு.
அப்படியா குற்றச்சாட்டு? இந்த மாதிரிலாம் தமிழ் மேலே குற்றச்சாட்டு வச்சா அப்படி ஆதாரத்தோட வந்துடும். இப்போ பாருங்க, குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. இப்போ பாருங்க அறிவியலுக்கு எப்படி ஒரு விளக்கம். இந்த விளக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே.
அறிவியல் மொழி இல்லாமையா உலகத்தில் எந்த ஒரு கட்டடம், புல்லோ பூண்டோ மரமோ செடியோ குடியோ எதுவும் தன்னிழல் தரையில் விழாத ஒன்றை நீ காட்டவே முடியாது. உலகத்திலே உலகத்திலே ஒரே ஒரு கட்டிடம் தான் என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில், தஞ்சை பெருவுடையார். உலகத்திலே தன்னிழல் தரையில் வராதது. அது அறிவியல் தொழில்நுட்பம் இல்லையா?
இவ்வளோதாங்க இது அறிவு. இந்த அறிவை வச்சுருந்தா இது இத்தனை வருஷமாக கட்சி நடத்துது, மேடைக்கு மேடை பேசுது. கருமம் கூகுளில் டைப் பண்ணால் வந்துட போகுது. ஆளுகால் அந்த ஊருக்கு போய் வீடியோ போட்டாங்க. இதில் முக்கியமானது, இவர் பேசும்போது ப்ளீஸ் வாட்ச் சாட்டை, அவர் மூஞ்ச பாருங்க, சாட்டையோட மைண்ட் வாய்ஸு. அட அறபோத நாயே, இது கூடமாடா தெரியாது, இந்த கருமத்தை போய் மைக்கில் பேசி வைக்கிறியே, நாளைக்கு இவனுக்கு என்னெல்லாம் கடிச்சு வைப்பானுங்க, இதுக்கு நான் என்னென்னலாம் முட்டு கொடுக்குறது, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? கருமம் கொஞ்சம் கூட அறிவு இல்லையே. இவன் கூட இருக்கிறதுக்கு பதிலாக தனியாக இருந்தால் கூட கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கலாம். இவன் கூட இருந்து மானம் போகுது, இவனை முட்டு கொடுக்கறதே என் வாழ்க்கையாகுது, சீக்கிரமாக இங்கேருந்து ஓடிடணும். கருமம். ஏமாமா கொஞ்சம் கூட அறிவு இல்லை? சும்மா கூகுளில் தட்டினா வரப்போகுது. கூட இருக்கிறவன் கேட்டால் கூட தெரியாது, அவனுக்கு தெரியாது. இவனுக்கு இவ்வளோதான் அறிவுன்னா அப்புறம் அவன் கட்சிக்காரனுக்கு எப்படி இருக்கும்? பாவம் சாட்டைக்கிட்டே கேட்கறால சொல்லியிருப்பான்ல, அவனை நினைச்சாதான் கொடுமையாகுது. அவன் கூட பரவாயில்ல, பொடி மாம்சு இடும்சு ட்விட்டரில் போய் சண்டை போட்டுனுக்குறான். நிழல் விழுமா விழாது, அதுக்கு பதில் இல்லை. நம்ம கேள்வி கேட்டால் அவங்க அதை பண்ணாங்களே அந்த டைமில் அதை கேட்டிங்களா, இவங்க இதை பண்ணாங்களே இந்த டைமில் இதை கேட்டிங்களான்னு கேள்வி தான் கேட்பான், பதிலே சொல்ல மாட்டான். இந்த இடுப்ஸு பொடி மாம்சு இந்த மாதிரி நிழல் விழாதுன்னு சொல்லியிருக்கான், விழுமா விழாதா அதை மட்டும் சொல்லுங்கடா. பாவம் அவன் நினச்சாதான் கொடுமையாக இருக்குது. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இந்த அளவுக்கு மட்டியாக இருக்கிறவங்க கூட போய் நிற்கிறீங்களே, அசிங்கமா இல்லையா அப்படின்னு வெளியே கேட்குறாங்களே.
காதில் உள்ள முழாது.
அறிவியல் மொழி இல்லாமையா என் பாட்டன் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்துக்கு பயன்படுத்தினா, இப்போ ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்பு இருக்கிற தொழில்நுட்பம்லாம் அது அறிவியல் இல்லையா? அறிவியல் மொழி இல்லையா?
அறிவியல் மொழி இல்லையா? இரும்பு உருக்கி இருக்கிறாங்க, அணை கட்டி இருக்கிறாங்க, எவ்வளோ அறிவோடு இருந்திருக்கிறாங்க. நான் கேட்குறேன், இது மட்டும் தான் அறிவியலா? அணை கட்டுறது, இரும்பு உருக்கிறது, கோயில் கட்டினது, கட்டணம் கட்டினது, இதை தாண்டி ஏதாவது சொல்லு. இப்போ நீ பேசுறல மைக்கு, அதை கண்டுபிடிச்சா அறிவியல். நீ பேசுறதை ரெக்கார்ட் பண்ணதுல இந்த கேமரா, அதை கண்டுபிடிச்சா அறிவியல். லைட்டை கண்டுபிடிச்சது அறிவியல். நீ ஓட்டுற காரு, பைக், அதை கண்டுபிடிச்சா அறிவியல். ஹெச் டூ ஓனா தண்ணி, ரெண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் கலந்தா தண்ணி வரும், அது அறிவியல். கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சான்னு சொல்ல அது அறிவியல். நிலாவுக்கு ராக்கெட் விட்டான்னு சொல்ல அது அறிவியல். இன்டர்நெட்டை கண்டுபிடிச்சான்னு சொல்ல அறிவியல். ஃபோனை கண்டுபிடிச்சான்னு சொல்ல அறிவியல். ஏதாவது கண்டுபிடிச்சான்னு சொல்லுங்க. அணை கட்டினா, இரும்பு உருக்குனா, கோயிலை காட்டினா, கோயிலை காட்டினா, அப்புறம் அந்த நட்சத்திரத்தை பார்த்து இது சொன்னான், என்ன அறிவியல்? நீ யூஸ் பண்ற ஏதாவது இங்கே கண்டுபிடிச்சதா? கண்டுபிடிச்சதுக்கு வேணா நம்ம பேர் வச்சிருப்போம், பேர் வச்சுட்டு அது அறிவியல் மொழியா? அதை தான் சொன்னாங்க அறிவியல் மொழி இல்லைன்னு. அந்த காலத்துல பழமையை பிடிச்சின்னு அறிவியல் மொழியில ஏதாவது கண்டுபிடிச்சி பேர் வைங்க, அதை சொன்னாங்க. அதுக்கு ஏதாவது அறிவியல் ஆன்சர் சொன்னா பரவாயில்ல, அறிவே இல்லாத ஆன்சர் சொல்றேன்.
செத்துப்போன மொழியை உயிர்ப்பிப்போம், செத்துப்போன மொழியை உயிர்ப்பிப்போம்.
செத்து போன மொழியா? சான்ஸ்கிரிட்டா? அதான் செத்து போச்சு, அதை தான் உயிர்ப்பிக்க போறீங்களா? அதாவது தமிழை சொல்றாராம், தமிழ் செத்து போச்சான், அதை வந்து உயிர்ப்பிக்க வந்திருக்காராம் இந்த மை உயிர்ப்பிப்பவர். இதான் ஒரு வேலை. இப்போ இங்கிலீஷில் தானே பேசினாரு, தமிழ் செத்து போச்சுன்னு இங்கிலீஷில் தான் சொன்னார். தமிழ் இன்டர்நெட்ல இருக்குது, உலகம் ஃபுல்லாக பரவி இருக்குது. ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி அடிக்கடி பயன்படுத்தி அதை இன்னும் உயிர்ப்பாக வச்சுக்கணும், இன்னும் வளர்க்கணும். ஆனால் செத்து போன மொழிலாம் தமிழ் கிடையாது, சமஸ்கிருதம் தான் செத்து போச்சு. தமிழ் வந்து செத்து போன மொழி ஒரு உயிர்ப்பிக்க போகிறாராம். நீங்கள் போய் அதை ஸ்டேட்டில் பாருங்கள், ஹிந்தி எந்த அளவு வந்திருக்குது, அந்த தாய்மொழி எந்த அளவுக்கு அழிஞ்சிருக்குது, அந்த உதாரணம்லாம் தெரியும். முதலாளிக்கு எதிராக பேச முடியாதுல்ல. தமிழ் செத்து போச்சா, இவர் உயிர் கொடுக்க வந்திருக்கிறாரு. இப்போ பாருங்க, சான்ஸ்கிரிட்டை பரப்புறதுக்கு ஒரு முட்டு, முறையான முட்டு நாக்கில் கொடுப்பான் ஆளு. அதாவது நாக்குன்னா பேசுவான், அதுதான் சொன்னேன், பேசி பேசி முட்டு கொடுப்பாப்புல. அந்த நாக்கு நக்கிறதுக்கெலாம் இல்லை, தப்பாக எடுத்துக்கூடாது. என் மாமன்னா எனக்கு உயிர்.
இப்போ அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதத்துக்கு முன்னுரிமை கொடுத்து சமஸ்கிருதத்துக்கு பல ஆயிரம் கோடியை ஒதுக்குறது காரணம் என்ன? அதிகப்படியாக பணம் ஒதுக்குறாங்க. காரணம் என்ன? அவர்கள் தாய்மொழி இறந்து சிதஞ்சு அழிஞ்சு போச்சு, அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க, உயிர்ப்பிக்க துடிக்கிறாங்க.
உயிர்ப்பிக்க துடிக்கிறாங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கு. அவங்க தாய்மொழி அழிஞ்சிருச்சு, இப்போ வந்து உயிர்ப்பிக்க துடிக்கிறாங்க. எங்க? பக்கத்து நாட்டில். இந்த நாட்டில் பல மொழி வழி தேசிய இனங்கள் இருக்குது. அவங்க வந்து அவங்க தாய்மொழியை காப்பாற்றணும், வளர்க்கணும்னு மேடைக்கு மேடை பேசினவன் இப்போ ஒரு நாடு ஒரு மொழிக்கு அதிக நிதியை கொடுத்து அதை வளர்க்க பார்க்குது, மற்ற மொழிக்கு வந்து நிதியை கம்மி பண்ணியிருக்குது. அது தப்பு, அப்படி பண்ணக்கூடாதுன்னு பேசுறதை விட்டு அவங்க தாய்மொழியை அவங்க வந்து உயிர்ப்பிக்க பார்க்குறாங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு பேசுகிறான்.
இவெல்லாம் ஒரு தமிழ் தேசியவாதி, இவெல்லாம் ஒரு கட்சியை வச்சு தமிழை வளர்க்க போகிறான். வெக்கமாக இல்லை இப்படி பேசுறதுக்கு, அசிங்கமாக இல்லை, சோத்தை தானே தின்றேன் அப்படின்னு வெளியே கேட்குறாங்க. எனக்கு கோவம் வருது. அப்படிலாம் கேட்காதீங்க. இவர் முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கிறாரு, அவங்க என்ன சொல்கிறாங்க அதை பேசுகிறாரு. ஒரு மொழிக்கு நிதி அதிகமாக கொடுத்துட்டு தமிழ் மொழிக்கு நிதி கம்மியாக கொடுத்துருக்குறாங்க, அதை கேட்க வக்கு இல்லை வந்து பேசுகிறாங்க. இதில் என்னடா இது, இது என்ன உதாரணம்? அவங்க வந்து செத்துப்போன மொழியை உயிர்ப்பிக்க பார்க்குறாங்க, அவங்க தாய்மொழியை. அந்த மாதிரி இவர் வந்து பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுவேன்? அவங்க தான் நிதியை கொடுக்கலையே, நான் நான் தனியாக நாடு பிரிச்சுன்னு போயிடுவியா? எங்கே பேசு, நான் வந்து தமிழ்நாட்டை தனி நாடாக அறிவிப்பேன்னு பேசி காட்டு. ஒரு நாடு ஒரு மொழியை திணிக்குது, அந்த மொழி செத்துப்போன மொழிக்கு அதிக காசு கொடுத்து ஃபண்டை கொடுத்து அதை வளர்க்க பார்க்குது. உன்னோட தாய்மொழிக்கு ஃபண்டை கம்மியாக கொடுத்து அழிக்க பார்க்குது. அதை கேட்க துப்பு இல்லை, பக்கு இல்லை. இவெல்லாம் ஒரு ஆள் கட்டி மூஞ்சில் அடிச்சா கூடும் தொடச்சின்னு போடுவான்னு வெளியே சொல்கிறாங்களே, அந்த வார்த்தையை நான் க இது கடுமையாக எதிர்க்கிறேன். நாகரிகமாக பேசுங்க, மரியாதையாக பேசுங்க. இவர் மிகப்பெரிய தலைவர், என் உயிர், என் மாமா. இது வாயில பூச்சி.
இந்தி எதிர்ப்புல அவர் உறுதியா இல்லை. இந்தி எதிர்ப்புல அவர் உறுதியா இல்லை.
ஹிந்தி எதிர்ப்புல அவர் உறுதியாக இல்லை, பெரியார சொல்றாரு. அப்போ காமராஜர் ஐயா அவர் உறுதியாக இருந்தாரா? அவர் எப்படி இருந்தார்? கொஞ்சம் சொல்லுங்க கேட்போம்.
இல்லை, ஐயா வந்து அமைதியாயிட்டாரு. அப்ப பக்தவச்சலம் தான் முதலமைச்சர். இல்லை, ஐயா வந்து அமைதியாயிட்டாரு.
ஐயா அமைதியாயிட்டாரா? ஏன் அமைதியானாரு? மௌன விரதமா? அது இல்லை, ஏன் அமைதியானாரு? அவங்க கட்சி தானே ஆட்சியில் இருந்துச்சு, அப்போ அவர் ஏன் அமைதியாக இருக்கணும்? அவர் நமக்கால சப்போர்ட் பண்ணியிருக்கணும், ஹிந்தி எதிர்த்து இருக்கணும், நம்ம கூட நின்று இருக்கணும்ல. ஆனால் அமைதியாயிட்டார். அமைதியாயிட்டு அவர் வந்து அவர் எதிர்ப்பை அமைதியாக தெரிவிச்சிருக்காரு. இப்போ ஏதோ ஒரு அநீதி நடக்குது, ஏதோ மக்களுக்கு எதிரான விஷயம் நடக்குது, அப்போ ஒரு கட்சியில் இருக்கிறவர், ஒரு தலைவர், ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் மக்கள் கூட நிற்கணும். அதை விட்டு அமைதியாயிட்டாரா? என்ன பண்ணார் அவர்? போராடி இருக்கணும்ல. அவர் அவர் நமக்கானவர்ல, அவர் போராடி அவர் வந்து மீட்டு தந்திருக்கணுமா இல்லையா எல்லாத்தையும்? ஆனால் அவர் அமைதியாயிட்டார். காமராஜர் ஐயா கிட்ட நம்ம போக விரும்பல. கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் தான். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் நிலைப்பாடுங்க சொல்லுங்க பார்ப்போம். என்ன அமைதியாயிட்டாராம்? இவன் சொல்லி தான் எனக்கே தெரியும், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது. நான் கூட அவர் போராடி இருந்தாருன்னு நினச்சேன், அமைதியாக இருந்திருக்காரு, வேடிக்கை பார்த்துருக்காரு அமைதியாக. இல்லை அது மட்டும் இல்லை, இன்னும் ஒன்று சொல்லுவான் பாருங்க, அதான் ஃபினிஷிங் டச்.
ஏன்னா தமிழ்நாடுன்னு பேர் வைக்க சொல்லி நம்ம தாத்தா சங்கரலிங்கனார் எழுபத்தொன்பது நாட்கள் போராடியதே. ஏன்னா தமிழ்நாடுன்னு பேர் வைக்க சொல்லி நம்ம தாத்தா சங்கரலிங்கனார் எழுபத்தொன்பது நாட்கள் போராடியதே இவங்க யாரும் கண்டுக்கலையே.
என்ன தமிழ்நாடுன்னு பேரை வைக்க சொல்லி போராடினாங்களா? என்னங்க சொல்றீங்க? இதுக்கு முன்னாடி தான் ஒரு மேடையில் பாரதி பாடிட்டாரு தமிழ்நாடுன்னு அப்பயே பேர் வச்சுட்டாரு சொன்னீங்க. நீங்க தான் இந்த வாய் தான் சொன்னிச்சு, மறந்துட்டீங்களா?
நான் கேட்டேன், பாரதி பாடினதுக்கு அப்புறம் பேர் வச்சலா இல்ல நீங்க வச்சதுக்கு அப்புறம் பாடினானா? அப்ப தமிழ்நாடுன்னு பேர் வச்சது பேரறிஞர் அண்ணா அல்ல, என் பாட்டன் பாரதி.
இது என்ன மௌத்தா இல்லை சவுத்தா அப்படி கேட்க வந்தேன். இல்லை வாயா என்ன கர்மம் இது? அதான் பாரதி பாடிட்டார்ல, அப்புறம் எதுக்கு அவர் போராடினாரு? சங்கரலிங்கனார் போராடி எதுக்கு எழுபத்தாறு நாள் உண்ணாவிரதம் இருந்து ஏன் இறந்து போனாரு? பாரதி பாடிட்ட பிறகு நீங்கள் தான் மேடையில் சொன்ன. நான் கூட நினச்சேன் பாரதி பாடின உடனே தமிழ்நாடுன்னு பேர் கொடுத்துட்டாங்க, ஆ பாரதி பாடிட்டாடா அப்போதான் தமிழ்நாடுன்னு பேர் வந்துச்சு போலதுன்னு நினச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா ஒரு மனுஷன் உண்ணாவிரதம் இருந்து இறந்துருக்காரு. அப்போ முதலமைச்சர் காமராஜர் தான். கொடுமையை பாருங்க, முதலமைச்சர் அவர் தான். இப்படி ஒருத்தர் உண்ணாவிரதம் இருக்கிறாரு, பேரை மாற்றோன்னு மாற்றலை, என்ன செத்து போயிருக்கிறான் மனுஷன். அண்ணா வந்து தான் பேரை மாற்றிருக்காரு. பாரதி பாடிட்டான், என் பாட்டம் பாடிட்டான், நீங்கள் என்ன தமிழ்நாடு பேரை வச்சிங்க அப்பயே பாடிட்டான்னா ஒரு மனுஷன் உண்ணாவிரதம் இருந்து இறந்துருக்காரு. நான் கூட அதை வதந்தின்னு நினச்சேன். கடைசியா நீ ஏன் வாயால் சொல்கிற? உண்ணாவிரதம் இருக்கிறப்ப கண்டுக்கலையா? யார் முதலமைச்சர்? அவர் பேர் சொல்ல மாட்டார், ஏன்னா அவரை சொல்லிட்டு அப்புறம் இதுவாயிடல, கண்டுக்கலையா? நான் நின்று கண்டுக்கல, பாரதி பாடிட்டானே, ஏன் அவர் உண்ணாவிரதம் இருந்தார்? ஆ வெக்கமே இல்லாமல் யார் எதை கொடுத்தாலும் எங்கேயாவது கர்மத்தை பேசி வைக்கிறது, பேசி வச்சுட்டு அப்புறம் வந்து உளருது. இதெல்லாம் ஒரு பழப்பா? இவன் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சுன்னு எடுத்து வர நான் அவரை பார்த்து அதை பேசுகிறேன்னு எனக்கே அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன், பெருமையாக இருக்குது எனக்கு இதெல்லாம் பெருமை. இவன் பேசுறதெல்லாம் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி அதை நோண்டி எடுத்து விளக்கி சொல்கிறது எனக்கு ஒரு பெருமை. பிறவி பயனை அடையிறேன் நான்.